Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இந்த வாரம் நாம் கற்றுக்கொள்ள இருக்கும் பதிகம் திருநாவுக்கரசு பெருமான் அருளிய திருக்கழிப்பாலை திருப்பதிகம். நங்கையை பாகம் வைத்தார், ஞானத்தை நவில வைத்தார் என்ற முதல் பாடலில் பார்வதி நங்கையை தனது உடலின் இடது பாகத்தில் கொண்டவர், நாம் அனைவரும் சிவஞானத்தை உணர்ந்து சொல்லுமாறு முனிவர்கள் மூலமாக நமக்கு உபதேசம் செய்தவர், தனது கையினில் தீப்பிழம்பை வைத்து நடனம் ஆடக்கூடியவர், தன்னை கொல்ல வந்த மதயானையை கொன்று அதன் தோலை உரித்து தனது உடலின் மீது போர்வையாக போர்த்தி கொண்டவர், கையினில் யாழை வைத்துள்ளவர், தாமரை மலரை வைத்துள்ளவர் மற்றும் கங்கையை தனது சடையில் வைத்தவர், கழிப்பாலை தலத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமான் என்கிறார். ஊனப்பேர் ஒழிய வைத்தார், ஓதியே உணர வைத்தார் என்று தொடங்கும் பாடலில் ஆன்மா பாசத்தால் கட்டுண்டு பல பல பெயர்களில் ஒவ்வொரு பிறவியிலும் அழைக்கப்படுகின்றது. ஆன்மா முக்தியடைந்து இறைவனுடன் கலந்த பின்னர் பெயர்கள் அனைத்தும் ஒளிந்த நிலையில் இன்பமாக இறைவனுடன் கூடியிருக்கின்றது. அந்த நிலையினை ஆன்மா அடைவதற்காக இறைவன் என்னென்ன வைத்திருக்கின்றார் என்பதை விளக்கும் பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. சைவ சித்தாந்தம் ஞானத்தின் படிநிலைகள் 4 என்கிறது. கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நெட்டை, கூடல் என்பதாகும். கேட்டல் என்பது மெய்ப்பொருளை அடுத்தவர் சொல்ல அவர்கள் மூலம் நாம் அறிந்து கொள்ளுதல். அருளாளர்கள் அருளிய நூல்கள், வேதங்கள் இவற்றை ஓதி நாம் மெய்ப்பொருளை தெரிந்து கொள்ளலாம். இதையே ஓதி உணர வைத்தார் என்று அப்பர் பெருமான் பதிவிடுகிறார். ஞானப்பேர் நவில வைத்தார் என்று கேள்விப்பட்ட ஞானத்தை, தான் ஓதி அறிந்த ஞானத்தை மறுபடியும் மறுபடியும் சிந்திக்கும் தன்மையை இங்கு குறிப்பிடுகின்றார். உலகில் உள்ள அனைத்து பொருள்களிலும் சிவம் இருப்பதை நமக்கு உணர வைத்தார். பல வழிகளிலும் என்னை பக்குவம் அடையச் செய்த பெருமான் சிவலோகத்தில் எனது ஆன்மா இருப்பதற்காக முக்தி எனப்படும் வழியையும் வைத்தார். வைகுந்தத்தில் உறையும் திருமாலுக்கு சக்கரப்படையை வைத்தார். கானப்பேரென்று அழைக்கப்படும் காளையார் கோவில் தலத்தின் மீது விருப்பம் கொண்டு அதனை தனது இருப்பிடமாக கொண்டார் திருக்கழிப்பாலையில் வீற்றிருக்கும் இந்த சிவபெருமான். நாமும் இந்த பதிகத்தை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
நங்கையை பாகம் வைத்தார் ஞானத்தை நவில வைத்தார் அங்கையில் அனலும் வைத்தார் ஆனையின் உரிவை வைத்தார் தம் கையில் யாழும் வைத்தார் தாமரை மலரும் வைத்தார் கங்கையை சடையுள் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே கழிப்பாலை சேர்ப்பனாரே. ஏ ஊனப்பேர் ஒழிய வைத்தார் ஓதியே உணர வைத்தார் ஞானப்பேர் நவில வைத்தார் ஞானமும் நடுவும் வைத்தார் வானப்பேராரும் வைத்தார் வைகுந்தற்கு ஆழி வைத்தார் கானப்பேர் காதல் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே கழிப்பாலை சேர்ப்பனாரே. ஏ.